இந்த சூழ்நிலையில தான் யாரு தமிழர் பண்பாட்டை பொறுப்பேற்பதிலே, பாதுகாப்பாக அதை காத்திடுவதிலே பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த விவாதத்தை தந்திருக்கிறார்கள். அப்படி விவாதம் வருகிற போது எங்கே இந்த பண்பாடு போய் கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், இந்த பண்பாடு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்தினோம், ஜல்லிக்கட்டை பாதுகாத்துட்டோம், நாமெல்லாம் பண்பாட்டில் சிறந்தவர்கள் தானேன்னு இளைஞர்கள் மார்தட்டி கொள்கிறார்கள். இந்த அணியிலே கூட கேள்வியாக வைத்தார்கள், இளைஞர் பெரிய இளைஞர்கள் தானே பாதுகாத்தோம், பெரியவங்க பாதுகாத்தாங்களா அப்படின்னு இந்த கல்லூரி மாணவி ஒரு கேள்வி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தொடங்கிய ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கான வழக்கை முன்னின்று நடத்தியது அன்றைக்கு இளைஞர்கள் அல்ல, ஜல்லிக்கட்டு பேரவை என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற ஐயா பி ராஜசேகரன் என்றால் அவர் பெரியவர். அவர் வழிகாட்டுதல் ஏழாண்டு காலம் வளர்ந்தது. ஏழாண்டு காலம் வளர்ந்து மலர்ந்து விருட்சமாகி ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அது மிகப்பெரிய போராட்டமாக இளைஞர்கள் மனதிற்கு சென்றதென்றால் ஒரு ஜல்லிக்கட்டை மீட்டதை வைத்து இந்த தீர்ப்பை சொல்லிட முடியுமா? இளைஞர்களும் மீட்டெடுத்திருக்கிறார்கள், பெரியவர்கள் அதற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள்.